கார்த்தி வந்து ரம்யாவோட அப்பாட்ட வந்து ஒரு பிளானை போட்டு கொடுக்குறாங்க. அப்போ ரம்யாவோட அப்பாவும் சரி தம்பி நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா கார்த்தியோட வீட்டுக்கு வந்து ரம்யாவோட அப்பா வராங்க. அப்போ ரம்யா அங்கே தான் இருக்கிறாங்க. என்னப்பா திடீர்னு இங்கே வந்திருக்கிறீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கூட்டிகிட்டு வந்திருப்போம்ல அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அபிராமியாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா, அவங்கள அன்னைக்கு இருந்து நான் பார்க்க வரணும்னு சொல்லிட்டு தானே இருந்தேன். சரி இன்னைக்கு டைம் கிடச்சதா அதான் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கவும் ரம்யாவும் அப்படியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அபிராமிகிட்ட வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க ரம்யாவோட அப்பா. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஏன்ப்பா பொண்ணுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீங்கள் ஏதாவது ஒரு மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்களேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே அபிராமி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் கூட ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் அபிராமிக்கும் நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரம்யா நினைக்கிறாங்க, அப்பா என்ன திடீர்னு இப்படி வந்திருக்காரு, நம்ம கிட்ட கூட சொல்லவே இல்லையே, ஏதாவது இதில் வந்து சதித்திட்டம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ ரியாட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பா இப்படி திடீர்னு வந்தார், வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது, என்ன திடீர்னு உங்கள் அப்பா மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கா அப்படின்னு ரியாவும் கேட்கும்போது, இல்லை இது என்னன்னே தெரியல, ஒருவேளை கார்த்தி கூட சேர்ந்து எங்கள் அப்பாவும் ஏதாவது டிராமா ஏதாவது போடுதாரா, இல்லைன்னா அவராகவே தற்செயலாக வந்தாருன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதுவாக இருந்தாலும் சரிதான், கார்த்தி கையால் தான் எனக்கு தாலி ஏறணும், அவர் தான் எனக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ரம்யா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரம்யாவோட அப்பாவை பார்த்து அவங்க பேசுகிறாங்க, நான் சொன்ன மாதிரிக்கே நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி தம்பி அடுத்ததான் உங்க திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அடுத்ததான் ரம்யாவுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கூட்டிட்டு வர்றதா என்னுடைய திட்டம் அப்படிங்கிறாங்க. அப்போ அபிராமியும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, வீட்டில் உள்ளவங்ககிட்ட எல்லாம் நம்ம வந்து ரம்யாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்க்கணும், அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ரம்யாவுக்காக நான் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான், அவனை தான் நான் மாப்பிள்ளையாக வந்து நான் கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா கேட்குறாங்க, சரி தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த மாப்பிள்ளையே பிடிக்கல அப்படின்னு ரம்யா சொல்லிட்டா என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, இல்லை ரம்யா அப்படி சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, அவன் பார்க்க கிட்டத்தட்ட என்ன மாதிரிக்கே தான் இருப்பான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்பி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, பார்க்குறதுக்கு உங்களை போலயே இருப்பாரா, என்ன டபுள் ஆக்சன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, அதெல்லாம் வந்து சினிமாவில் தான் வரும், இங்கே வந்து அப்படிலாம் வராது, என்ன மாதிரிக்கே வந்து மாஸ்க் போட்டுட்டு அவனை வேஷம் போட்டு நான் கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரம்யாவோட அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்பி நீங்கள் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கும்போது அப்போ அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. பார்த்தோம்னா கார்த்தி மாதிரியே அவங்க இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரம்யாவோட அப்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்பி உங்களை மாதிரிக்கே இந்த மாப்பிள்ளை இருக்கிறாரு, உண்மையிலேயே சொல்லுங்க இங்கே என்னதான் நடக்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து உண்மையான ஃபோட்டோவை காட்டுறாங்க. இதுதான் வந்து மாப்பிள்ளையோட உண்மையான ஃபோட்டோ, இவன் தான் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு வந்து என்ன மாதிரிக்கே வந்து என்னுடைய உருவத்தை மாதிரிக்கே வந்து அவனுக்கு மாஸ்க் போட்டு அவனை நான் கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து எனக்கு கேட்கறதுக்கு எனக்கு புதுசாக இருக்குது, இதெல்லாம் நான் சினிமாவில் தான் பார்த்துருக்குறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து கார்த்தி வந்து சிரிக்கிறாங்க. சரி என்ன மாதிரிக்கே ஒரு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போனால் ரம்யா என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி நம்மளும் பார்த்துடலாமே அப்படிங்கும்போது, சரி தம்பி உங்கள் பிளான் நல்லா தான் இருக்குது, ரம்யா என்னதான் முடிவு சொல்கிறான்னு நம்மளும் பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கும் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, என்னதான் நடக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு ரம்யாவோட அப்பாவும் வந்து கார்த்திக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே வந்து தீபா அபிராமின்னு எல்லாருமே கூப்பிடாவும் எல்லாருமே வராங்க. என்னங்க எல்லாரும் கூப்பிட்டுருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு தீபா கேட்கும்போது அப்போ கார்த்தி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே என்னங்க உங்கள் ஃபோட்டோவே நீங்கள் காட்டுறீங்க, என்ன எதுக்கு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு தீபா சொல்லும் போது இது என்ன மாதிரிக்கே இருக்குதா, இது நான் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே தீபாவுக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, உங்கள் ஃபோட்டோவை காட்டுறீங்க, கேட்டாக்கி இது நீங்களே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே ரம்யாவும் வந்துருந்தாங்க. என்ன தீபா என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இங்கே பாரு இந்த ஃபோட்டோவை பாரு அப்படிங்கிறாங்க. இது கார்த்தியோட ஃபோட்டோ தானே அப்படிங்கும்போது அதுதான் இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னது நீங்கள் சொல்கிறதே எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு ரம்யா சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இது வந்து நான் கிடையாது, இது என்னுடைய ஃப்ரெண்ட் ஆக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ அபிராமி வந்து எங்கள் குடு கார்த்தி அந்த ஃபோட்டோவை நான் பார்க்கட்டும் அப்படிங்கும்போது அச்சு அசலாக பார்க்கறதுக்கு கார்த்தி மாதிரியே இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்குது, ஆனால் நீ இல்லைன்னு சொல்கிற, இப்படிலாம் நடக்கவா செய்யும், இதெல்லாம் நான் சினிமாவில தான் நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம்மா இது என்னுடைய ஃப்ரெண்டு தான், இவன் இத்தனை நாள் வந்து வெளிநாட்டில் அவன் ஃபாரின்ல படிச்சுக்கிட்டு இருந்தான், அவன் அங்கே தான் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருந்தான், இப்போ தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறான் அப்படிங்கிறாங்க. நான் ஃபாரின்ல தானே படித்தேன், அப்போ இவன் வந்து என் கூட தான் படிச்சுக்கிட்டு இருந்தான், அங்கேயே அதுக்கப்புறம் பிஸ்னஸும் பார்த்துட்டு இருந்தான், இப்போ வந்து இங்கே வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே உள்ள விஷயத்தெல்லாம் சொன்னேன், அப்புறம் ரம்யாவோட ஃபோட்டோவையும் நான் காட்டினேன், ரம்யாவை பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள்லாம் சம்மதிக்காம நான் எப்படி வர சொல்ல முடியும், அதுவும் ரம்யாவோட சம்மதம் இல்லாமல் நான் எப்படி வர சொல்ல முடியும், அதுக்காக தான் நான் ஃபோட்டோ கொண்டு காட்டுறதுக்காக வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் மட்டும் சரின்னு சொல்லிட்டீங்கன்னா ரம்யாவும் சரின்னு சொல்லிட்டாங்கன்னா அவனை நம்ம வீட்டுக்கு நான் வர சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க அபிராமி, கார்த்தி ஒன்ன மாதிரிக்கே இருக்கிறனால எனக்கு இந்த மாப்பிள்ளை ரொம்பவே பிடிச்சி போச்சு கார்த்தி அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யா வந்து ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குன்னே தெரியல, நம்ம கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா கார்த்தி என்னன்னா அவனே மாதிரிக்கு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டோட போட்டோவை கொண்டு காட்டிட்டு இருக்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரம்யா ரொம்பவே குழப்பத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிராமிட்ட வந்து சொல்றாங்க கார்த்தி, அதாவது நம்மளாம் பார்த்து என்னமா செய்யறதுக்கு, ரம்யாட்ட கொடுங்க அவங்க பார்த்து சொல்லட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த போட்டோ வந்து ரம்யாவிட்ட கொடுக்கவும் ரம்யாவுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. இப்போதைக்கு நம்ம என்னவா சொல்லி வைக்கணுமே, சரி நம்ம சரின்னு சொல்லி வைக்கலாம், இல்லைன்னா அப்பாட்ட நம்ம கேட்டுட்டு சொல்லலாம்னு சொல்லிக்கிட்டு இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு ரம்யா நினைக்கிறாங்க. அப்போ நான் அப்பா கிட்ட சொல்லிட்டு என்னுடைய முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் சரிங்க உங்கள் முடிவையும் அப்பா முடிவையும் கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கார்த்தி சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்தோட ரியாவை பார்க்க போகிறாங்க. ரியாட்ட வந்து இந்த ஃபோட்டோ காட்டவும் ரியா சொல்கிறாங்க, என்னதுக்கு நீங்கள் கார்த்தியோட ஃபோட்டோவை என்கிட்ட கொண்டு காட்டுற அப்படின்னு சொல்லும்போது, இது கார்த்தி கிடையாது, கார்த்தியை மாதிரிக்கு இருக்கிற அவனுடைய ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது ரம்யா அப்படிங்கும்போது, ஆமாம் நான் கூட அப்படிதான் நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து இது தன்னுடைய ஃப்ரெண்டு. கார்த்தி வந்து ஃபாரினில் படிச்சுட்டு இருக்கும்போது இவரும் அவர் கூட படித்தாங்களாம். இப்போ அவர் அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரா, இப்போ நம்ம ஊருக்கு வாராரா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரியாவுக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ரம்யா இப்படிலாம் கூட நடக்குமோ, எனக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இப்போ நீ என்ன முடிவு எடுக்க போற, உனக்கு வந்து கார்த்தி மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும்னு சொன்னேன், அதனால நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட, இதனால வந்து தீபாவை வந்து நீ தீர்த்து கட்டது கூட நீ போயிட்ட. ஆனால் இப்போ பாரு கார்த்தி மாதிரிக்கும் உனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கிறாரு, அப்போ வந்து நீ தீபாவோட வாழ்க்கையிலேருந்து நீ ஒதுங்கிற போறியா, இந்த மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு ரியா கேட்கும்போது அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து கார்த்தி மாதிரி அவன் இருந்தாலும் சரிதான், கார்த்தி மாதிரிக்கு எத்தனை பேர் இருந்தாலும் சரிதான், ஆனால் குணம் வந்து வேற மாதிரி தானே இருக்கும், எனக்கு கார்த்தியோட குணமும் கார்த்தியும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால கார்த்தி வந்து இந்த ஃபோட்டோ காட்டினாலும் சரிதான், என்னுடைய முடிவில் எந்த வித மாற்றமும் கிடையாது, நான் கார்த்தியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ஒரு முடிவோட சொல்லியிருந்தாங்க. சரி இப்போ வந்து நீ அபிராமிக்கும் கார்த்திக்கும் நீ ஒரு முடிவு சொல்லணும்னா என்ன சொல்ல போற அப்படின்னு கேட்கும்போது, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி வச்சிட போறேன் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. என்ன சொல்ற, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து ரம்யா வந்து ஒரு திட்டத்தை சொல்றாங்க. இதை கிட்டதுமே ரியா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரம்யா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ என்னமோ சொல்ற, எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஆனாலும் வந்து எனக்கு கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இப்போ வந்து நான் எங்க அப்பாட்ட கொண்டு இந்த போட்டோவை காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அந்த போட்டோவை எடுத்துட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க அப்பாட்ட கொண்டு காட்டுறாங்க. அப்பா இந்த போட்டோவை பார்த்தீங்களா அப்படிங்கும்போது, என்னம்மா கார்த்தியோட போட்டோவை கொண்டு காட்டுற அப்படிங்கிறாங்க. இது கார்த்தி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து ரம்யாவோட அப்பா வந்து சந்தோஷப்படுதாங்க. எனக்கு ரொம்ப இவர் பிடிச்சிருக்குமா, கார்த்தியை வந்து மாப்பிள்ளையா உனக்கு கூட்டிட்டு வந்தேன், அப்போ நீ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு, ஆனால் பாரு இப்போ கார்த்தியை மாதிரிக்கே ஒருத்தர் இருக்கிறாரு, இவரையாவது நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பியா, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரம்யாவும் சொல்றாங்க, ஆமாப்பா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து ரம்யாவோட அப்பா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரிம்மா அப்போ நானே வந்து அபிராமி அம்மாட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் ரம்யாவோட அப்பாவும் வந்து அபிராமியோட வீட்டுக்கு வராங்க. அங்கே கார்த்தியும் இருக்கிறாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா வந்து அவங்க அபிராமிட்ட சொல்றாங்க, எனக்கு இந்த மாப்பிள்ளை ரொம்பவே பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சதை விட என் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அபிராமி தீபான் ரொம்ப எல்லாரும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த மாப்பிள்ளையை நம்ம பேசி முடிச்சிடலாம், இவங்க எப்போ நம்ம ஊருக்கு வராங்க அப்படின்னு அபிராமிட்ட வந்து ரம்யாவோட அப்பா கேட்கும் போது அப்போ அபிராமி வந்து கார்த்திட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்தி அதான் ரம்யாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்களா, எப்படி பிடிக்காம போகும், அச்சு அசலா என்னுடைய பையன் என்னுடைய ஆசை பையன் கார்த்தி மாதிரிக்கே இருந்துட்டு இருக்கிறாரு, அப்புறம் எப்படி பிடிக்காம போகும், சொல்லப்போனால் எனக்கு கூட இப்போ வந்து அவரை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அடுத்த வீக்கில் கண்டிப்பாக வந்துருவாருமா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து ரம்யா பக்கத்தில் வராங்க. என்ன ரம்யா என்ன போலயே உனக்கு வந்து கார்த்தி சார மாதிரிக்கே ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரு அப்படிங்கவும் அப்போ ரம்யா வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பவுமே வெக்கப்பட்டுட்டு இருக்கிற, மாப்பிள்ளைய பார்த்துட்டு அவ்வளோதான் போலுக்கு அப்படின்னு தீபா வந்து கிண்டல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
போடி நீ சும்மா இருடி அப்படின்னு ரம்யாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மைதிலியும் மீனாட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பேசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மைதிலி வந்து மீனாட்சி தனியாக வான்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போகவும், என்ன மைதிலி என்ன பேசுறதுக்காக என்ன தனியாக கூட்டிட்டு வந்த, நல்ல வேலையா கார்த்தி மாதிரிக்கே ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கனாலே பரவாயில்ல, தீபாவோட வாழ்க்கையிலிருந்து இவ விலகிருவா போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக இவ விலக மாட்டா அப்படிங்கும்போது, என்ன மைதிலி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அவளுக்கு கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தானே அவள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறா, அதான் கார்த்தி இப்போ அவரை போலவே வந்து இன்னொருத்தரை வந்து அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காருல்ல, அப்போ தான் என்ன கார்த்தி அவரும் ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க, ரம்யா அதனால தீபாவோட வாழ்க்கையிலேருந்து போயிடுவா அப்படிங்கும்போது கண்டிப்பாக போக மாட்டா, ஏன்னா அவளுக்கு வந்து கார்த்தியும் கார்த்தியோட குணம் வந்து அவளுக்கு பிடிச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது கார்த்தியை மாதிரிக்கு இருக்கிற வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணதுக்கு அவள் விரும்பவே மாட்டா, அவள் கார்த்தி அடையிறது அவருடைய லட்சியமே, ஆனால் எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு அவள் சம்மதிச்சானான்னு தெரியல, அதுவும் உடனே அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா, அப்போ கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு சதித்திட்டம் இருக்காமல் இருக்காது அப்படின்னு மைதிலி சொல்லவும் இது கேட்டதுமே மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மைதிலி, நான் இப்போதான் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், தீபாவை கார்த்தியோட வாழ்க்கையிலேருந்து போயிடுவான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், நீ என்னன்னா இப்படி பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இப்போ மைதிலி சொல்றாங்க, கண்டிப்பா இவ பாரு கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்கிற கல்யாணத்துல இவ பெரிய ஒரு சதித்திட்டத்தை பண்ணுவா, அதனால என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, இதுல புதுசா போய் வேற கார்த்தி மாதிரிக்கே இன்னொருத்தர் இருக்கிறாரா, இதை வச்சு ஒரு பெரிய குழப்பத்தையும் ஏற்படுத்த போறா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே மீனாட்சி ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மைதிலி நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கும்போது, எதுவா இருந்தாலும் சரிதான், தீபாவோட வாழ்க்கையை காப்பாத்தி அவளை வந்து கார்த்தியோட சேர்த்து வைக்கிறது நம்மளுடைய பொறுப்பு, அதுல கொஞ்சம் கூட பின்வாங்கிடக்கூடாது, இப்பதான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரம்யா மேல ஏற்கனவே நம்ம ஒரு கண்ணை வச்சுட்டு தான் இருக்கிறோம், ஆனா இப்ப ஃபுல் ஃபோக்கஸை வந்து அவ மேல வச்சிருக்கணும், கண்டிப்பா ரம்யா வந்து சும்மா இருக்க மாட்டா, இவ வந்து ஏதோ ஒரு பெரிய பிளானை போட்டுட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மீனாட்சி வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு என்னமோ ரொம்பவே பயமா இருக்குது, கார்த்தி தீபாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கும்போது, அது நம்ம எப்படினாலும் சரிதான், நம்ம தீபாவோட வாழ்க்கையை காப்பாற்றி தீரணும் அப்படின்னு சொல்லி மைதிலி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க ரம்யாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, சொல்லுங்க தம்பி, நான் வேற ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படிங்கும்போது, ஆமாம் சார், இப்போ நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க தம்பி, அதான் என் பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாள் அப்படிங்கும்போது, ஆமாம் அவங்க உடனே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, அதனால தான் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, இப்போ வந்து அவங்கள வந்து ரொம்பவே வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படிங்கும்போது, அவங்க வந்து ரம்யா என்ன செய்கிறாங்களோ ஒவ்வொரு இதையும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லணும் ஃபோன் பண்ணி அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறேன், ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருங்க, என் பொண்ணு பழைய மாதிரி இருக்கணும், அவள் வந்து இந்த மாதிரிலாம் அவள் என்றைக்குமே இருந்தது கிடையாது, இப்படி ஒரு பழிவாங்குற உணர்ச்சியோ யாரையும் அடையணும்னு அவள் இது வரைக்கும் நினச்சது கிடையாது, ஆனால் என்னைக்கு அவள் உங்களை பார்த்தாலும் அன்னையில இருந்தால் இந்த மாதிரிலாம் அவள் இருந்துக்கிட்டு இருக்கிறா, என் பொண்ணு பழைய பொண்ணாவே வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தானே சார் நானும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உங்கள் பொண்ணு வந்து இப்போ மன ரீதியாக வந்து அவள் ரொம்பவே வந்து சைக்கோதனமாக அவள் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள எப்படியா இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுக்கணும், அதுக்காக தான் நானும் இந்த மாதிரிலாம் செய்யறேன். அது என்னால் மட்டும் செய்ய முடியாது, நீங்களும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பழைய ரம்யாவை வந்து உங்கள் பொண்ணாட்டு நான் மீட்டு தர முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு ரம்யாவோட அப்பாவும் சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்திடணும் அப்படிங்கும்போது, தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வந்து பயமாக தான் இருக்குது. ஆனாலும் என்னுடைய சக்திக்கு மீறி நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து செய்து கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு என் பொண்ணு வேணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் நான் முயற்சி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் செய்து கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தீபாவை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து தீபாட்ட சொல்கிறாங்க, என்ன உன் ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு வந்து அந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா, நீ ஏதாவது கேட்டி அப்படிங்கும்போது அதான் அவ எல்லாரும் முன்னாடியும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாளாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எல்லாரும் முன்னாடி சொன்னாலும் பர்சனலாக உன்கிட்ட வந்து ஏதாவது சொல்லுவாளா, அதுக்காக தான் கேட்டேன் அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஆனால் அவளுக்கு வந்து இப்போ உங்களே மாதிரிக்கே இருக்கனால அவளுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லும் போது,
எப்படி இருந்தாலும் சரிதான், எனக்கும் அவளுக்கும் வந்து ஒன்று போலயே மாப்பிள்ளை கிடச்சிருக்குன்னு நினச்சா எனக்கே சந்தோஷமா இருக்குது. சொல்ல போனாக்க அந்த மாப்பிள்ளை எப்போ பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஆவலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படியே அச்சோசெல்லாம் உங்களே மாதிரிக்கே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தீபா கேட்கும்போது, ஆமாம் தீபா, என்ன மாதிரிக்கே தான் அவன் இருப்பான் அப்படிங்கிறாங்க. அப்படியாங்க, எப்போ வரப்போறாரு எப்போ பார்ப்போன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆவலோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அபிராமி அங்கே வராங்க. கார்த்தி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஆபீஸ்க்கு கிளம்பிட்டே அப்படிங்கும்போது, ஆமாம்மா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஜோசியரை பார்க்கணும், ரம்யாவுக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்தையும் தந்துட்டேன்னா ரெண்டு பேருக்கும் பொருத்தம் சரியா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து கார்த்தி கொஞ்சம் குழப்பாடாயிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பொருத்தம் கரெக்டாக இருக்கணும், அப்போ அந்த மாதிரிக்கு நம்ம செட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி கார்த்தி நினைக்கிறாங்க. இதை நம்ம யோசிக்காம போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க,
ஆமா இன்னைக்கே போகணுமாமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா கார்த்தி இதெல்லாம் தள்ளிப்படக்கூடாது, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் அப்படிங்கும்போது, இல்லைம்மா அவனோட ஜாதகம் வந்து வேணும்ல அப்படிங்கும்போது, அதான் வந்து இப்போ ஃபோனிலே அனுப்பி வைக்க சொல்லிட வேண்டியது தானே, அதை பார்த்துட்டு நம்ம வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பொருத்தம் இருக்கான்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவன் வந்து கொஞ்சம் வேலையாக இருப்பான்னு நினைக்கிறேன், நான் ஈவினிங் அப்புறம் தான் ஃபோன் பண்ணணும், இப்போ சப்போஸ் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்தாலும் இருப்பான் அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி இந்த மாதிரிக்கு சொல்லிட்டேன், நான் இன்றைக்கே வந்து பார்த்துடலாம் நினச்சேன், எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உன்னுடைய கல்யாணத்தையும் ரம்யாவோட கல்யாணத்தையும் ஒன்றாவே நடத்திடலான்னு சொல்லி நான் நினைக்கிறேன், நான் சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபா வந்து இதை கேட்டுட்டுமே சந்தோஷப்படுதாங்க. ஆமாங்க அத்தை சொல்கிறது கூட கரெக்டு தான், ஜாதகம் பொறுத்து எல்லாமே சரியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கல்யாணத்தை வந்து ரெண்டு கல்யாணத்தையும் சேர்த்தே வச்சிடலாம்ல அப்படின்னு ரம்யா சொல்லவும், இதை கெட்டதுமே கார்த்தி சொல்கிறாங்க, என்னது திடீர்னு இந்த மாதிரிக்கு அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு கல்யாணத்தையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குழப்பமடைகிறாங்க.